ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியில் உள்ள தசரத மஹாலை பற்றி இந்த பதிவில் காணலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பைசாபாத் மாவட்டம் அயோத்தியில் அமைந்துள்ளது. இது தசரத மஹால், படா அஸ்தான் மற்றும் வாடி ஜகா என்றும் அழைக்கப்படுகிறது. தசரத் பவன் அயோத்தியின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. இது ஹனுமன் கோவிலிலிருந்து வலதுபுறமாக சுமார் 100 மீட்டர் தொலைவில் உள்ளது.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம்.
தசரதன் கோசல அரசன் அஜா மற்றும் விதர்பாவின் இந்துமதி ஆகியோரின் மகன். தசரதன் கோசல சாம்ராஜ்யத்தின் அரசன் மற்றும் சூரிய வம்சத்தின் வாரிசு ஆவார். தசரதரின் தேர் 10 திசைகளிலும் நகரும், பறந்து பூமிக்கு திரும்பும். இந்த திசைகள் அனைத்திலும் அவர் எளிதாக போரிடக்கூடியதால் அவர் தசரதன் என்ற பெயரை பெற்றார். தசரதன் தன் தந்தையின் மரணத்திற்கு பிறகு கோசலையின் அரசரானார். பகவான் ஸ்ரீராமரின் தந்தையான தசரத மன்னன் அயோத்தியை ஒரு காலத்தில் தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார். தசரதருக்கு கௌசல்யா, சுமித்ரா மற்றும் கைகேயி ஆகிய 3 மனைவிகள். கௌசல்யா தட்சிண கோசல ராஜ்யத்திலிருந்தும், சுமித்ரா காசியிலிருந்தும், கைகேயி கேகய சாம்ராஜ்யத்திலிருந்தும் வந்தவர்கள். தசரதனுக்கு வம்சத்தை தொடர மகன் இல்லை. அவர் ஒரு மகனை பெறுவதற்காக ஒரு புத்திர காமேஸ்தியாகம் செய்தார். அதன் பயனாக கௌசல்யாவுக்கு ராமனும், சுமித்ராவுக்கு லட்சுமணன் மற்றும் சத்ருகனனும், கைகேயிக்கு பரதனும் பிறந்தனர்.
ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம்.
கைகேயி தான் தசரதரிடமிருந்து பெற்ற 2 வரங்கள் மூலம் தன் மகன் பரதனுக்கு அரசனாக முடிசூட வேண்டும் என்றும் ராமனை 14 ஆண்டுகள் காட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் கோரினாள். இதனால் ராமர் வனத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். தசரதரும் கௌசல்யாவும் அழுது கொண்டே இருந்தனர். தசரதருக்கு கடந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் நினைவுக்கு வந்தது. பட்டத்து இளவரசராக இருந்த தசரதன் சரயு நதிக்கரைக்கு வேட்டையாடச் சென்றிருந்தார். ஒளியின் திசையை நிர்ணயித்து வேட்டையாடுவதில் திறமையானவர். ஒரு விலங்கு தண்ணீர் குடிக்கும் சத்தம் கேட்டது. மான் என்று தவறாக நினைத்து அம்பு எய்தினார். ஆனால் அது ஒரு சிறுவன். அச்சிறுவன் மார்பில் அம்பு பதிக்கப்பட்ட நிலையில் கிடந்தான். அச்சிறுவனிடம் மன்னிப்பு கேட்டான். அச்சிறுவன் தசரதரை மன்னித்து தனக்காக காத்திருக்கும் பார்வையற்ற பெற்றோரிடம் தண்ணீர் குடத்தை எடுத்துச் செல்ல சொன்னான். சிறுவன் உயிரிழந்தான். தசரதர் பார்வையற்ற தம்பதிகளை அணுகி துரதிருஷ்டவசமான மரணத்தை பற்றி கூறினார். சிறுவனின் பெற்றோர்கள் இளவரசர் தசரதனை எங்கள் அன்பு மகனை பிரிந்ததால் நாங்கள் துன்பப்பட்டு இறக்கிறோம், உங்களுக்கும் அதே கதி கிடைக்கும் என்று சபித்தனர். தசரதர் தனது முடிவு நெருங்கிவிட்டது என்றும் சிறுவனின் பெற்றோரின் சாபம் பலித்துவிட்டது என்றும் கூறினார்.
ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம்.
தசரத மன்னரின் அசல் அரண்மனையினுடைய அதே இடத்தில் இது கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. இது முந்தைய அரண்மனையின் தளத்தில் மீண்டும் கட்டப்பட்டதாக வரலாற்று ஆவணங்கள் குறிப்பிடுகின்றன. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அமைப்பை விட சிறியதாக உள்ளது. ஸ்ரீராமன், லட்சுமணன், சத்ருகனன் மற்றும் பரதன் ஆகிய நால்வரும் இளமை பருவத்தை இந்த பகுதியில் தான் கழித்தனர்.
பலவிதமான வண்ண ஓவியங்களை கொண்ட ஒரு பெரிய நுழைவாயில் நம்மை வரவேற்கிறது. தசரத பவனில் ஸ்ரீராமர், லட்சுமணன் மற்றும் சீதை சிலைகள் உள்ளன. அயோத்தியில் உள்ள அனைத்தும் ஏதோ ஒரு வகையில் கடவுள் விஷ்ணுவுடன் தொடர்புடையது. தசரதரின் மகன்கள் தெய்வ வடிவில் காட்சியளிக்கும் கோயிலாகும். தீபாவளி, ஸ்ரவன் மேளா, சைத்ரா, ராமநவமி மற்றும் கார்த்திக் மேளா போன்ற விசேஷ நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருவார்கள். அனைத்து நாட்களிலும் காலை 8 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரையிலும் தசரத பவன் திறந்திருக்கும்.
Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram.
விருந்தோம்பலுக்கு தமிழனுக்கு இணை யாரும் இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் அயோத்தியில் ராமர் கோவிலின் ராமர் சிலை பிராண பிரதிஷ்டையை முன்னிட்டு ராமரை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு ஜனவரி 20, 2024 முதல் பிப்ரவரி 20, 2024 வரை காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை இடைவிடாது அன்னதான பிரசாதம் அயோத்தியா ஆரிய வைசிய சாரிட்டபிள் ஃபவுண்டேஷன் மற்றும் SVAC foundation மூலம் தசரத மஹாலில் வழங்கப்பட்டது. தமிழக சமையல் கலைஞர்களால் தமிழக உணவு தயார் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதமாக வழங்கப்பட்டது.
ஸ்ரீராம்.
சொல்லுங்க.
நாங்கள் SVSC ஃபவுண்டேஷன்லேருந்து வந்திருக்கோம். ஜனவரி 19லேருந்து பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 7000 பேர் இங்கே அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம். காலையில் இட்லி, பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், பிரிஞ்சி, புலவு, இட்லி, தோசை, ஸ்வீட்டு, சட்னி, சாம்பார் இவை அனைத்தும் குறைந்தது 7000லேருந்து 8000 பேருக்கு இங்கே நாங்கள் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வர 20ஆம் தேதி, பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம்.
வருஷம் வருஷம் சரிங்களா? வருஷம் வருஷம் கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட்.
இந்த ஃபர்ஸ்ட் டைம். இது என்னடா அதை சொல்லிருக்கேன்.
தசரத மஹால். இந்த தசரத மஹால்ல அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
தசரத மஹால்.
அது அனுமன் கட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கு.
அனுமான் காட்டுக்கு பக்கத்துலேயே தசரத மகாராஜா அரண்மனை இது.
பக்கத்துலேயே இருக்கு.
இது தசரத மகாராஜா அரண்மனை இது.
8 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இடைவெளி இல்லாத பண்ணிட்டு இருக்கோம்.
காலை இடைவெளி இல்லாம காலைல 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் இடைவெளி இல்லாம கொடுத்துனாங்க.
வெங்கட சுப்பிரமணியன், தேனி, தேனி மாவட்டம்.
சம்பத்குமார், சென்னை. நாங்க ஒரு 40 பேர் வந்திருக்கோம் ஐயா இங்க.
சமையல் எல்லாமே இங்கே.
சமையலுக்கு தனியா ஆளுங்க எல்லாமே இங்க சமையல் செஞ்சு இங்கிருந்து வந்து நாங்க அப்படியே விநியோகம் பண்றோம்.
இந்த பதிவை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும், லைக் மற்றும் ஷேர் செய்யவும். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் Agamanathan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜெய் ஸ்ரீராம். நன்றி.
जय राम जय जय।